அனைவருக்கும் வணக்கம். Welcome to tailor tube Tamil channel. நம்ம சப்ஸ்கிரைபர் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ கேட்டிருக்காங்க. ஸோ அது எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ஆலில் வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பேக் சைடு வந்து ஸ்டிச் பண்ணுறோம். லைனிங் ப்ளவுஸையும் blouse மெட்டீரியலும் வச்சு அப்படியே நீங்கள் சுற்றியுமே நீங்கள் தையல் போட்டுக்குங்க. ஸோ நம்ம எல்லா சைடுக்குமே லைனிங் மெட்டீரியலையும் blouse மெட்டீரியலும் வச்சு அப்படியே தையல் போட்டுக்கிறோம். தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிவிடுங்க. அடுத்தது நம்ம அந்த பாட்டம் ஃபோல்டிங்கில் லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடித்து நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுட்டு அந்த லைன் போட்ட வரைக்கும் நீங்கள் அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம பாட்டம் ஃபோல்டிங்கை ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது பேக் சைடுக்கு டாட் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸை ஃபோல்டு பண்ணிவிட்டு நாலு இன்ச்சுக்கு நம்ம டாட் டிஸ்டன்ஸும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடுக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட் பிடிக்கணும். அதே மாதிரி இந்த சைடுக்கும் டாட் பிடிச்சிக்குங்க. பாருங்கள், நம்ம பேக் சைடுக்கு டாட் பிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடுக்கு லைனிங் மெட்டீரியலையும் blouse மெட்டீரியலும் வச்சு அப்படியே நாலு சைடுக்குமே நீங்கள் தையல் போட்டுக்குங்க. தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட் சைடுக்கு டாட் பிடிக்கணும். நம்ம மூணு டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ கரெக்டாக அந்த மார்க் பண்ண இடத்துல இந்த மாதிரி டாட் பிடிச்சிக்குங்க. ஃப்ரண்ட் சைடு நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பினேஷன் கிடச்சிரும். நம்ம லெஃப்ட் சைடோட டாட் பிடிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ரைட் சைடுக்கும் இந்த மாதிரியே டாட் பிடிச்சிக்குங்க. எப்போவுமே ஆமூல் சைடு நீங்கள் டாட் பிடிக்கும்போது டபுள் டைம் ஸ்டிச்சிங் போட்டுக்குங்க.
பாருங்கள், நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட் சைடுக்கு டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது பட்டி ஸ்டிச் பண்ணணும். பட்டியோட ஸ்டிஃப்னஸ்க்காக நம்ம எக்ஸஸாக பீஸ் அதே அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். எக்ஸஸாக நம்ம துணி கொடுக்கும்போது அந்த பட்டி ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஃபோல்டு பண்ணிவிட்டு அங்கே தையல் போட்டுக்கோங்க. ஸோ அந்த பட்டி சுற்றியுமே அப்படியே நீங்கள் தையல் போட்டுட்டா அந்த பட்டி ரொம்ப ஸ்டிஃப் ஆகிக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ரைட் சைடுக்கும் நீங்கள் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே பட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம லெஃப்ட் சைடு போர்ஷனுக்கு பட்டி அட்டாச் பண்ணுறோம். அதை அப்படியே திருப்பி டபுள் டைம் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ரைட் சைடுக்கும் நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைடு ஹூக்கு பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி எக்ஸஸ் பீஸை கட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து எண்டிங் போர்ஷனில் நல்லா ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் டானிங் பண்ணிட்டீங்கன்னா அந்த தையல் வந்து பிரிஞ்சு வராது. எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம லெஃப்ட் சைடு ஹூக்கு பட்டி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது ரைட் சைடு ஐ பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி நம்ம எக்ஸஸ் பீஸ் கொடுத்து ஐ பட்டி வந்து ரெடி பண்ணணும்.
உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஐ வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஐ வந்து கட்டிக்கிங்க. பாருங்கள், நம்ம ரைட் சைடு ஐப்பட்டி வந்து ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் ஐப்பட்டியும் ஊக்குப்பட்டியும் கரெக்டாக மெஷர் பண்ணி பார்த்துக்கணும், ஒரே அளவில் இருக்கான்னு சொல்லிட்டு. பாருங்கள், நமக்கு ஒரே அளவில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்தது அளவு blouse வச்சு இடுப்பளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அளவு blouse வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இடுப்பளவு வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் இடுப்பளவும் மார்க் பண்ணிக்கிறோம். இடுப்பளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஷோல்டர் ஜாயின் வந்து பண்ணணும். பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் அட்டாச் பண்ணி ஷோல்டர் ஜாயின் வந்து பண்ணணும். எப்போவுமே ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது டபுள் டைம் நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம ஷோல்டர் ஜாயின் வந்து பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணணும். லைனிங் மெட்டீரியலையும் blouse மெட்டீரியலையும் வச்சு அப்படியே சுற்றியுமே நீங்கள் தையல் போட்டுக்குங்க. தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. ஸ்லீவுக்கு நம்ம பாட்டம் ஃபோல்டிங்கில் லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த மாதிரி மடித்து ஸ்க்ராட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுக்குங்க.
நீங்கள் அதை அப்படியே மடித்து ஹெம்மிங் பண்ணுறனாலும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய தையல் மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். நீங்கள் இதே மாதிரி அந்த ஸ்லீவையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்லீவை ஷோல்டர் கூட அட்டாச் பண்ணணும். ஸ்லீவோட மிட் பாயிண்ட்டையும் ஷோல்டரோட மிட் பாயிண்ட்டையும் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிங்க. கரெக்டாக நம்ம அந்த அர்க்கட் பாயிண்ட் போட்டிருப்போம், எல்லாமே மீட் ஆகிற மாதிரி கரெக்டாக எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சு. நமக்கு எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு. நீங்கள் எடுத்து விட்டு தைக்கும்போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு சுருக்கம் வராது. அடுத்தது ஸ்லீவ் ஹோல் மார்க்கிங் பண்ணணும். ஸ்லீவ் ஹோல் மார்க்கிங் நம்ம அளவு blouse வச்சு அதில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நம்ம சைடு பிடிக்கணும். கரெக்டாக அந்த அர்க்கட் பாயிண்ட் எல்லாமே மீட் ஆகிற மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இடுப்பில் வந்து மார்க்கிங் பண்ணியிருப்போம், அந்த அளவுக்கு கரெக்டாக அது மீட் ஆகும். நம்ம நார்மலாக சைடுக்கு வந்து த்ரீ டைம்ஸ் வந்து ஸ்டிச்சிங் போடுவோம். அதே மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு ஸ்லீவுக்குமே சைடு பிடிச்சாச்சு. இதில் நீங்கள் கரெக்டாக ஓவர்லாக் தையல் போட்டுக்குங்க. இதை நீங்கள் அந்த அர்க்கட் பாயிண்ட் மாதிரி கட் பண்ண வேணாம், இது லைனிங் blouse. அடுத்தது நம்ம நெக் போர்ஷன் ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக கிராஸ் பீஸை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் எதுக்காக கொடுக்கணுங்கிறத நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அந்த கிராஸ் துணியை நெக் போர்ஷனில் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள்.
பாருங்க, நம்ம நெக் போர்ஷன் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த எக்ஸஸாக இருக்கிற பிசுரை கட் பண்ணிடுங்க. இப்போ இதை அப்படியே மடித்து நம்ம ஹெம்மிங் வந்து பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கிராஸ் கட்டிங் லைனிங் blouse எப்படி ஸ்டிச் பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.